எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போனாலோ இல்லைன்னா ட்ராவல் பண்ணும்போதோ இந்த ரெண்டு சாதம் தான் யூஸ்வலாக நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஒன்று puliyotharai, இன்னொன்று thayir sadam. ஸோ வாங்க இந்த ரெண்டு ஸ்பெஷல் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். puliyotharai பண்ணுறதுக்கு முதல்ல புளி ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் 1 கப் புளி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நீங்கள் அட்வான்ஸாக பண்ணுறீங்கன்னா நார்மல் தண்ணி ஊற்றி கூட ஊற வச்சுக்கலாம். சுடு தண்ணியை ஊற்றி ஊற வைக்கும்போது புளி சீக்கிரமாக ஊறிடும். நீங்கள் ரொம்ப நேரம் கரைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம மசாலா பவுடரை ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போடுங்க. அடுத்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்து வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்ல கோல்டன் கலருக்கு வறுப்பட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. அடுத்து நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. புளியோதரைக்கு தேவையான மசாலா தூள் இப்போ ரெடி ஆயிடுச்சு. எடுத்து தனியாக வச்சுருங்க. மசாலா தூள் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக நல்ல வாசனையாக இருக்குது. எப்போ நீங்கள் puliyotharai mix பண்ணும்போது மசாலா பவுடரை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுங்கள். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. puliyotharai மிக்ஸுக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனாதான் ஒரு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை போடுங்க.
2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு போடுறேன். 4 காஞ்ச மிளகாயை 2ஆக கிள்ளி போடுங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. பாருங்க, புளி நல்லா ஊறி சாஃப்ட் ஆயிடுச்சு. இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்ச புளியை வடிகட்டி கடாயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. கரைச்ச புளி தண்ணியை ஊற்றுனதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். இந்த ரெசிபிக்கு கல்லுப்பு போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் ரொம்பவும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட கல்லுப்பு இல்லைன்னா நீங்கள் நார்மல் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம புளி நிறைய சேர்த்துருக்கிறதுனால இந்த அளவுக்கு உப்பு தேவைப்படும். அப்போ தான் ஃப்ளேவர் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. அடுத்து 1.5 டீஸ்பூன் பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். இது வந்து ஃப்ளேவர்ஸை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக. உங்ககிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஆனால் வெல்லம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் நல்லா திக்காயிட்டு இருக்குது. பச்சை வாசனும் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச மசாலா தூளை போடுங்க. அரைச்ச எல்லா மசாலாவும் சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளோட puliyotharai mix ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் ஏர்டைட் கண்டெய்னரில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம puliyotharai mix வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பை செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். puliyotharai mix ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க.
இந்த puliyotharai மிக்சரை வந்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி செஞ்சு வச்சு கூட சூடான சாதத்தில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். முன்னாடி சொன்ன மாதிரி இதை நீங்கள் பாட்டிலில் ஊற்றி வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் ரொம்பவே ஈஸியாகவும் குயிக்காகவும் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நான் இங்கே சூடாக சாதம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசியே puliyotharai பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மிக்ஸ் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாதத்தோட மிக்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு 30 நிமிஷம் முன்னாடி சாதத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் சாதம் நல்ல ஃப்ளேவர்ஸை அப்சார்ப் பண்ணி சூப்பராக இருக்கும். தயிரை ஒரு பவுலில் ஊற்றி நல்ல ஒரு விஸ்க் வச்சு ஸ்மூத்தாக பீட் பண்ணிக்கலாம். இப்படி க்ரீமியாக தயிர் பீட் பண்ணுறதால தயிர் சாதத்தோட டெக்ஸ்சர் கன்சிஸ்டன்சியும் க்ரீமியாக இருக்கும். இங்கே நான் ஒரு பவுலில் வேக வச்ச சாதம் வச்சுருக்கேன். தயிர் சாதத்துக்கு சாதம் நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்படி சாஃப்டாக வெந்த சாதத்தை ஒரு கரண்டி வச்சு நல்லா ஸ்மூத்தாக மசிச்ச சாதத்தில் பீட் பண்ணி வச்சிருக்கிற தயிரை ஊற்றி 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. 1 கப் சாதத்துக்கு 2 கப் தயிர் சேர்த்து கலக்கும்போது தயிர் சாதம் கெட்டியாக இல்லாமல் நல்ல க்ரீமியாக இருக்கும். இப்போ தயிர் சாதத்தை தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு பருப்பு சிவந்ததும் 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு, 2ஆ உடைச்ச 2 சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்குன 2 பச்சை மிளகாய், பொடுச நறுக்குன 1 துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு சின்ன உரல்ல மிளகு சேர்த்து ரஃப்பாக பொடிச்சு வச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ண இந்த மிளகுத்தூளை பேனில் சேர்த்துடுங்க. இது கூட 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அடுத்து தாளிப்பை கலந்து வச்ச தயிர் சாதத்தில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
மஞ்சள் தூள் சேர்த்ததால thayir sadam எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. கடைசியாக பொடுசா நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படியே இதை 1 மணி நேரம் செட்டாக விட்டுடுங்க. க்ரீமியான கோயில் ஸ்டைல் thayir sadam சர்வ் பண்ண தயாராக இருக்குது. இந்த அருமையான தயிர் சாதத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இல்லைன்னா ஏதாவது ஊறுகாய், கார பூந்தி வச்சு கூட சர்வ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
ஸோ அடுத்த வாட்டி எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போதோ இல்லைன்னா கோயில் பிரசாதம் ஞாபகம் வந்ததுன்னா இந்த ரெண்டு ரெசிபீஸுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சந்தோஷமாக ரசித்து ருசித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop.homecookingshow.in.